தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். நமக்கு ஒரு வேலையை கொடுக்கிற பொழுது அந்த வேலையை சரியாக நாம் செய்து விட்டால் அந்த வேலை செய்ததனுடைய திருப்தி நமக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் நமக்கு நிலையா இருக்குமா, நமக்கு தொடர்ந்து வருமா என்று சொல்லி கேட்டோம்னாக்கா கேள்விக்குறி. ஏனென்றால் ஒரு வேலையை செய்தால் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். அடுத்த நிலையில அடுத்த வேலை ஒன்று நமக்காக ஆயத்தமா இருக்கும். அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். அந்த வேலையை நம்மால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அந்த திருப்தி நமக்கு வராது, அந்த சந்தோஷமும் நமக்கு இருக்காது. ஆனால் எல்லாருடைய யோசனை என்ன? என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைவா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைவா இருக்கணும் என்று சொல்லி நம்ம யோசிக்கிறோம், நம்ம ஆசைப்படுகிறோம். ஆனா அந்த நிரந்தரமான முழுமையான சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை யாரு நமக்கு கொடுப்பாங்க, அது எங்கிருந்து நமக்கு வரும் சொல்லி நம்ம யோசிக்க மறந்து விடுகிறோம். எனக்கு பிடிச்ச வேலை, எனக்கு கொடுத்த வேலை, எனக்கு ஒதுக்கப்பட்ட வேலை நான் செய்யறேன்னா, நான் முடிச்சிடறேன்னா எனக்கு திருப்தியா இருக்குது, எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனா தொடர்ந்து இருக்குதா? அதுதான் கேள்விக்குறி. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியான சந்தோஷத்தை இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அதான் வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள் எப்போதும் மகிழ்ச்சியா இருங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் இயேசு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார், இயேசு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அவர் கொடுக்கிற அந்த சந்தோஷம் நமக்கு நிரந்தரமானது. அப்ப அந்த சந்தோஷம் நமக்கு நிரந்தரமாக இருக்கிறது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கற்பனையில நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளை விட்டு, அவருடைய வார்த்தையை விட்டு நாம் விலகி போகக்கூடாது. அவருடைய வார்த்தையை நாம் விலகி போகாமல் அவரையே நாம் நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தை வெளிச்சத்துல நாம் தொடர்ந்து வாழ வேண்டும். அப்படியாக நாம் இயேசு ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கிற பொழுது, அவருடைய கற்பனையை நாம் கை கொள்ளுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைவரமாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, அதான் வேதம் சொல்கிறது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாக சொல்கிறது, என் சந்தோஷம் உங்களில் இருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய சந்தோஷம், இயேசுடைய சந்தோஷம் நம்மில் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய சந்தோஷம் நிலைவரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் கடவுளுடைய வார்த்தையில, அவருடைய கற்பனையில நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் தொடர்ந்து வாழ வேண்டும். கடவுளுடைய கற்பனைகள் நமக்கு பாவம் எது என்பதை சுட்டி காட்டுகிறது. கடவுளுடைய வார்த்தை நம்மை அவருக்குள்ளாக, அவர் எதிர்பார்க்கிற நல்ல வாழ்வை வாழும்படியாக நம்மை வழி நடத்துகிறது. அந்த வார்த்தையை நாம் தியானிப்போம், அந்த வார்த்தையை நாம் கைக்கொள்ளுவோம். அந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் தொடர்ந்து ஜீவிக்க தூய ஆவியானவர் தாமே நம் எல்லாரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். எங்களுடைய வாழ்விலே சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைவாக இருப்பதற்கு நாங்கள் உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க நீ தாமே தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. நாங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு, நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த உலக பிரகாரமான காரியங்களை வேலைகளை நாங்கள் தேடாதபடிக்கு உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நாங்கள் தொடர்ந்து வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. இந்த வேலையில கூட பலவீனத்தோடு வியாதியோடு நோவு நொடிகளோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பலவீனமாக நோவு நொடிகளோடு இருக்கிற எல்லாரையும் தேவன் தாமே நோக்கி பார்த்து எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போடும்படியாக நல்ல சுகத்தை கொடுக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. இந்த வேலையில கூட பிறந்த நாளை காணுகின்ற திருமண நாளை காணுகிற ஒவ்வொருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்த நாளையும் திருமண நாளையும் கொண்டாடுகிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த புதிய ஆண்டில நீதாமே நன்மையினாலும் கிருபையினாலும் முடிச்சுட்டு வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை அறிவை சகல திறமைகளை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுதுகிற எழுத போகிற ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாரும், அறிவை தாரும், நல்ல முறையில் படித்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று எதிர்கால வாழ்வை அமைத்துக் கொள்ள குன்றின் மேலிட்ட விளக்கை போல பிரகாசமான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் கேட்டவைகள் குறைவு, கேட்க மறந்த எல்லா நன்மைகளையும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.